வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் சனிக்கிழமை அன்னைக்கு இந்த ஒரே ஒரு குழம்பு வச்சிங்க அப்படின்றப்போ நிச்சயமாக நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் அது எல்லாமே கிடைக்கும். எவ்வளோ கடன் வச்சுருந்தாலும் அந்த கடனெல்லாம் அடையும். என்னங்க குழம்புக்கும் நான் வச்சுருக்க பிரச்சனைக்கும் என்னங்க சம்மந்தம் அப்படின்னா, ஒரு குழம்பை வச்சுட்டு போயிடலாமே, என் பிரச்சனைலாம் தீந்துருமே நீங்கள் சொல்லலாம். ஆனால் நவ கிரகங்களில் மந்த கிரகம் அப்படின்னும் நீதி தேவன் அப்படின்னு அழைக்கப்படுறவர் வந்து சனி பகவான். யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பாரபட்சம் பார்க்காம அவங்க செஞ்ச நன்மை தீமைகள் அடிப்படையில் பலன்களை வாரி வழங்கக்கூடியவர். காகத்தை வாகனமாக கொண்ட சனி பகவான் சூரிய பகவானின் மகன் அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற தெய்வங்களைப் போல இல்லாமல் சனி பகவானுக்குன்னு வழிபடு தனியான முறைகள் சில கட்டுப்பாடுகள் உண்டு. சனி பகவான் எந்த அளவிற்கு கஷ்டத்தை கொடுப்பாரோ அதே அளவிற்கு அள்ளியும் கொடுப்பாரு. சனியின் அருள் பார்வைப்பட்டா பிச்சைக்காரர் கூட அரசனாகி விட முடியும் அப்படின்னுவாங்க. அப்படிப்பட்ட வல்லமை படைத்த சனி பகவானின் நம்ம எப்படி வழிபடுறது, அவருக்குரிய நாளான சனிக்கிழமை என்று அவருடைய அருளை முழுமையாக பெறுவதற்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும், அதுவும் முக்கியமாக உணவில் இந்த குழம்பு வச்சிங்கன்றப்போ ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. ரொம்ப எளிமையான பதிவு தாங்க. நவ கிரகங்களில் ஒன்றாக விளங்கும் சனி பகவானை ஆயுள் காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரது ஆதிக்கத்தை பொறுத்து ஆயுட்காலம் அமையும். சனீஸ்வரன் போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு ஜோதிட பழமொழி இல்லையா? சனி பகவானிடம் அனைவருக்கும் ஒரு பயம் இருக்கும். தெய்வங்களும் கூட சில சமயங்களில் சனி பகவானுக்கிட்ட மாட்டிக்கிட்டு பெரும் துன்பங்களை அனுபவித்த புராண கதை சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருவரையும் அவருடைய வாழ்நாளில் 7.5 ஆண்டுகள் பிடித்து கண்டிப்பாக சனி பகவான் வந்து நிறைய பிரச்சனைகளுக்குள்ளாகுவார். அதன் பிறகு நன்மைகளை வாரி வாரி வழங்குவார். அவரவர் ராசிகளில் சனீஸ்வரன் சஞ்சரிக்கும் பொழுது பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தந்து துன்பப்படுத்தி பிறகு அந்த ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு செல்லும் போது நஷ்டங்கள்லாம் ஈடு செஞ்சுட்டு வாழ்க்கையில நிறைய வரங்களை வாரி கொடுத்துட்டு போவார். சனி தோஷம் உள்ளவர்கள் தோஷ நிவர்த்தி செஞ்சிங்கன்னா சனீஸ்வரன் மகிழ்வுற்று தாக்கங்களை குறைத்து பல நன்மைகளை செய்வார். சரி, சனிக்கிழமை அன்னைக்கு ஒரே ஒரு சனி பகவானுக்கு ரொம்ப பிடித்தமான ரொம்ப எளிமையான பொருள் சொல்கிறாங்க. இந்த பொருளை நீங்கள் வீட்டில் சமைச்சிங்க இல்லை குழம்பா வச்சிங்க அப்படின்றப்போ சனி பகவானின் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சனிக்கிழமை வழிபாடுன்றது ரொம்ப பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாள், ரொம்ப இனிமையான நாள் தான் அந்த நாள். ஆனால் முறையாக சனி பெருமாளையும் சனி பகவானையும் சேர்ந்து நிற்கிற அந்த நாளில் எள்ளு இருக்கு இல்லைங்களா, அந்த எள்ளு போட்டு துவையல் மாதிரி பண்ணியோ இல்லை எள்ளை வந்து வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சு சனிக்கிழமை நீங்கள் என்ன மாதிரி குழம்பு வைக்கிறீங்களோ அதை லைட்டாக எள்ளு பொடி தூவி அதை குழம்பா வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்றப்போ ரொம்ப நல்லது. அந்த எள்ளை வச்சு குழம்பா படிச்ச சாதத்தை காகத்து வச்சால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்றப்போ எள்ளை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த எள் கலந்த இல்லை முழுமையான எள்ளை கூட வச்சுக்கோங்க. கொஞ்சம் வெறும் சாதத்தை எடுத்து அதில் எள்ளை கலந்து உப்பு போடாமல் காகத்துக்கு வைங்க சனிக்கிழமை என்று. அதுவும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. சனி பகவான் விரத வழிபாடு சொல்கிறாங்க. சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் பூஜை செஞ்சு காலை மற்றும் மதிய வேளைகளில் எந்த உணவு வகையிலும் உண்ணாமல் பால், பழம், தண்ணீர் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கணும். மாலையில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடணும். ரொம்ப எளிமையான விரதம் இது. அதோட சனிக்கிழமையில மாலையில் கோவிலுக்கு போயிட்டு சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாத்தி கருப்பு எள் மற்றும் வேக வைத்த சாதம் படைச்சி தெய்வம் வைத்து வழிபாடு செய்யணும். சனிக்கிழமையில விரதம் எல்லா மதமும் கடைபிடிக்கலாம். சகல செல்வம் பெற்று ஒருவர் வாழ வேணும் அப்படின்றப்போ சனிக்கிழமையில விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க, சனி பகவானை எப்படி வழிபடுறதுன்னு சொல்கிறேன். சனிக்கிழமை தோறும் நவகிரகம் சுற்றும் பழக்கம் உள்ளவங்க சனி பகவானை நேருக்கு நேர் நின்று வழிபடாமல் சன்னதியில பக்கவாட்டில் நின்று வழிபடணும். இது மாதிரி வழிபட்டீங்கன்னா சனி பகவான் கெடு பார்வையில் நமக்கு எந்தவித தீங்கும் நேராது. மேலும் ஏழரை சனி, பாத சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி அப்படின்னு நடக்குது உங்கள் ஜாதகத்தை அப்படின்றப்போ சனி பகவானை 27 முறை வலம் வந்து எள் விளக்கு ஏற்றி வந்தீங்கன்னா சனி பகவானின் தாக்கம் வந்து குறைஞ்சு ஆபத்துக்கெல்லாம் விலகும். காகத்திற்கு தினசரி உணவு வைக்கணும். குறிப்பாக எள் கலந்த சாதம் வைக்கணும். அது சனி தோஷத்தை போக்கும். சனி பகவானை எப்பொழுதும் விழுந்து வணங்கவே கூடாது. முக்கியமாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சகல செல்வம் கிடைக்கும். இந்த ஒரு குழம்பு நீங்கள் சனிக்கிழமை வைக்கிறதால சனி தோஷம்லாம் குறையும், சனி பகவானோட தாக்கம்லாம் குறையும், திருமண தடை நீங்கும், தோஷங்கள்லாம் குறையும், கர்ம வினைகள்லாம் குறையும், பாவங்கள்லாம் குறையும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். அந்த சனி பகவானுக்குரிய அந்த நாளான அன்ன தினம் சனிக்கிழமை அன்று உங்கள் கையால் எள்ளு, இரும்பு ஏதாச்சும் ஒன்று தானமாக கொடுத்தீங்க அப்படின்றப்ப சனி பகவான் ரொம்ப மனம் மகிழ்ந்து நிறைய நமக்கு நன்மைகளை வாரி வழங்குவாருன்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. அதே போல் அந்த சாலையோரம் வசிப்பவர்கள், மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கெல்லாம் தேவையான அளவு உதவிகளை செஞ்சாலும் சனீஸ்வர பகவான் மகனம் மகிழ்வார். சாலையோரம் வசிப்பவர்களுக்கு யாசகம் பெற்று வாழ்பவர்கள் ஆகியோருக்கு கருப்பு நிற குடை, போர்வை, விசிறி, எள்ளுருண்டை இது மாதிரி அவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்றப்போ ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இப்போ சொன்னது ரொம்ப ஒரு எளிமையான பதிவு தான் நினைக்கிறேன். இது எல்லாராலுமே பண்ண முடியும். என்னால் சனிக்கிழமை ஃபுல்லாக விரதம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க வெறும் சனிக்கிழமை அன்னைக்கு அசைவம் மட்டும் சமைக்காமல் சனீஸ்வர பகவானை மனசார நினச்சிக்கிட்டு, பெருமாளை மனசார நினச்சிக்கிட்டு சனிக்கிழமை அன்னைக்கு எந்த குழம்பு சாம்பார் வச்சாலும் சும்மா எள்ளு ஒரு அரை தேக்கரண்டி அளவு ஸ்பூன் அளவு போட்டுருங்க. ஆனால் சாதம் மட்டும் வெறும் சாதத்தில் உப்பு கலக்காமல் எள் கலந்து டெய்லியுமே வச்சுருங்க. என்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு வாரம் வாரம் வச்சுருங்க. அவ்வளோ நல்லது. ரொம்ப மிகப்பெரிய பலன் உங்களுக்கு வாரி வாரி அந்த சனி பகவான் வழங்குவார். இது ஒரு எளிமையான பதிவு தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.